கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்கள் இயேசுவின் நாமத்தினால் நான் வாழ்த்துகிறேன். தேவனுடைய பிரதான கிருபை, இரக்கம், அன்பு, சந்தோஷம், சமாதானம், தேவனுடைய எல்லையில்லாத ஆசீர்வாதங்கள் நம் ஒவ்வொருவர் வீட்டிலும் அளவில்லாமல் தங்கி இருக்கும்படியா இயேசுவின் நாமத்தில் உங்களை நான் வாழ்த்துகிறேன். ஆமென், ஹல்லேலூயா. இப்போ ஒரு குட்டி ஒரு செய்தி சொன்னா அதன் மூலமா நமக்கு நல்லா புரியும்னு நினைக்கிறேன். பையனுக்கு பிறந்த நாள் வருது. அப்பா பையன் சொல்றான், அப்பா எனக்கு புது ட்ரெஸ். அது அவன் சொல்லணும்னு கூட அவசியம் கிடையாது. தகப்பன் என்ன செய்வார்னா பையனுக்குன்னு சொல்லி கட்டாயம் என்ன செய்வார், புது ட்ரெஸ்ஸு வாங்கிட்டு வந்துடுவார். பையனுக்கு வாங்கிட்டு வந்து புது ட்ரெஸ் கொடுத்துருக்கிறாரு. அப்போ அவன் பிறந்த நாள் அன்னைக்கு கட்டாயம் அந்த ட்ரெஸ்ஸை என்ன செய்வான், அவன் போடுவான். அந்த ட்ரெஸ்ஸு கொடுத்துருக்கு, அந்த ட்ரெஸ்ஸை அவன் கரெக்டாக அவனோட பர்த்டே அன்னைக்கு போடுவான். இந்த ட்ரெஸ்ஸு வாங்கினது யாருக்கு? பையனுக்கு. அவங்க பையனுக்கு தான் வாங்கிட்டு வந்திருக்கிறாரு. ஆனால் அது எதுக்குன்னா பர்த்டேக்கு. அது போலதான் பிரியமானவர்களே, இப்ப நான் சொல்றத நல்லா கேட்டுக்கங்க. ஓய்வு நாள் மனிதனுக்கென்று உண்டாக்கப்பட்டதா அல்லது மனிதனுக்காக ஓய்வு நாள் உண்டாக்கப்பட்டதா? புரியுதா? ஓய்வு நாளுக்காக மனிதன் உண்டாக்கப்பட்டானா அல்லது மனிதனுக்காக ஓய்வு நாள் உண்டாக்கப்பட்டதா? இப்போ ஓய்வு நாள் மனிதருக்குன்னு தான் உண்டாக்கப்பட்டது. நமக்காக தான் அந்த ஏழாவது நாள் ஆண்டவர் வந்து ரெஸ்ட், ஒரு ஓய்வு நாள்னு சொல்லி நமக்கு கொடுத்துருக்கிறாரு. உலகம் எங்கிலும் பார்த்தீங்கன்னா சண்டே ஓய்வு நாள் தான், லீவு தான். எங்கனாலும் சண்டே வேலை நடக்குமா? இல்லை, ஓய்வு நாள். எல்லா ஆஃபீஸும் க்ளோஸ், கவர்மெண்ட் ஆஃபீஸ் கூட க்ளோஸ் தான். ஆனால் எது மட்டும் திறந்திருக்கும்? சர்ச்சு மட்டும் அன்னைக்கு திறந்திருக்கும். ஏன் பிரியமானவர்களே? அதுதான் தேவனை நாம் ஆறு நாட்கள் வேலை செய்வதற்கு, நமக்கு ஐஸ்வர்யத்தை சம்பாதிப்பதற்கு பலன் கொடுத்த தேவனை ஏழாவது நாள் நாம் தேவனுடைய ஆலயத்துல போய் அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படியாய், நம் தேவாதி தேவனை தொழுது கொள்ளும்படியாய் இந்த ஏழாவது ஓய்வு நாள், இந்த நாள் ஓய்வு நாள் அதுக்காக தான் கொடுத்தது. இப்ப புரியுதா? அவனுக்கு ட்ரெஸ் எடுத்திருக்காங்க, ஆனா அது அவன் பர்த்டேக்கு. அது போல்தான் நமக்கு ஓய்வு நாள், ஆனா அது எதுக்கு? தேவனை மகிமைப்படுத்துவதற்கு. ஆண்டவர் சொல்ற, அவரே சொல்றாரு, ஆறு நாட்கள் உனக்கு நான் ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்க நான் பலனை கொடுத்துருக்கிறேன்ப்பா. இது என்னுடைய நாள், கர்த்தருக்குரிய நாள். இந்த நாளில் நாம் என்ன செய்யணும்? தேவனை நாம் தொழுது கொள்ள வேண்டும். நம் ஆத்துமாக்களை நாம் தாழ்த்த வேண்டும். தேவனுடைய சமூகத்தில் நாம் கட்டாயம் நிற்க நிற்க வேண்டும். உலகத்தாருக்கு அது காரணம் அல்ல, அவங்களுக்கு அது தெரியாது. தேவன் தான் இந்த Sunday இந்த ஓய்வு நாளை கொடுத்தாரு. அந்த ஓய்வு நாள்ல அவங்க என்ஜாய் பண்றாங்க. அந்த சத்தியம் தெரியாதனால அவங்க அப்படி இருக்கிறாங்க. ஆனா நமக்கு, உங்களுக்கும், தேவனை தொழுது கொள்ளும் உங்களுக்கும் எனக்கும் கொடுக்கப்பட்ட கட்டளை என்ன? மோசே மூலமாய் கொடுக்கப்பட்ட கட்டளை என்னன்னா, ஓய்வு நாள் கர்த்தருக்குரியது, அதை நாம் திருடக்கூடாது. அது அவரோட டே, அது நமக்கு தான் உண்டாக்குனாரு. எதுக்கு? அவரை நாம் தொழுது கொள்வதற்கு. நீங்க ஆபீஸ்ல இருந்துகிட்டு ஆண்டவரை போய் மகிமைப்படுத்த முடியுமா? இல்ல இல்ல. அதனால அப்பா ஆறு நாள் வேலை செய்யப்பா, ஏழாவது நாள் உனக்கு ரெஸ்ட்டுப்பா. அது ரெஸ்ட்னால நீ என்னை வந்து தொழுது கொள், உன் ஆத்மாவை தாழ்த்து. சத்தியத்தை நம்ம கேட்கும் போதுதான் நம்ம ஆத்மாவை தாழ்த்த முடியும். ஏன்னா ஆத்மா கெட்டு போய் விடக்கூடாது பிரியமானவர்களே, அதில் நாம் கவனமாக இருக்க வேண்டும். இந்த ஆத்மா கெட்டு போச்சுன்னா நம்ம வாழ்ற வாழ்க்கை வேஸ்ட்டு. என்ன சொல்லுதுல, மனிதன் உலகம் முழுவதையும் ஆதாயப்படுத்தி கொண்டாலும் தன் ஜீவனை நஷ்டப்படுத்தினால் அதனால் லாபம் என்ன? நீ கோடி கோடியா பணம் சம்பாதிக்கலாம், உன் ஆத்துமா கெட்டு போச்சுன்னா, உன் ஆத்துமா நஷ்டம் அடைஞ்சா அதுல என்ன லாபம் இருக்கு? நம்ம பிறந்ததுல என்ன லாபம் இருக்கு? அப்போ நாம் தேவனுடைய சமூகத்தில் சென்று நம் ஆத்துமாவை தாழ்த்தி நாம் தேவனிடத்தில் தேவனை தொழுது கொண்டு தேவனுக்கு பிரியமாய் அந்த ஓய்வு நாளை நாம் ஆசரிக்க வேண்டும். பிரியமானவர்களே, இன்றைக்கு ஒரு என்ன சொல்றது, ஒரு கொஸ்டின் கொஸ்டின் அண்ட் ஆன்சர். என்ன இது நல்லதா, இதுவா அதுவா? அதாவது ஓய்வு நாளுக்காக மனிதனை படைத்தாரா, இல்லை மனிதனுக்காக ஓய்வு நாள் படைக்கப்பட்டதா? குழப்பமா இருக்குல்ல? இப்போ நாம் பழைய இது வந்து புதிய ஏற்பாட்டு காலத்துல இயேசு கிறிஸ்து சொல்ற வார்த்தை சொல்லு சொல்றாரு மார்க்ல, நம்ம அதை பார்க்கலாம். இதுக்கு முன்பு இயேசு தேவன் உபாகமத்துல மோசேட்ட பேசும்போது என்ன சொல்றாருன்னா, ஆறு நாட்கள் உன் நீ ஐஸ்வர்யத்தை சம்பாதிப்பதற்கு உனக்கு பலன் கொடுக்கின்ற கர்த்தர் நான். ஏழாவது நாள் இந்த ஓய்வு நாள், இந்த ஓய்வு நாள்ல நீ, அதுதான் ஆண்டவர் நமக்கு கொடுத்தது. புரியுதுங்களா? ஆண்டவர் ஓய்வு நாளை மனிதனுக்குன்னு கொடுத்திருக்கிறார். நான் ஆறு நாட்களை என் வேலையை முடிச்சுட்டு ஏழாவது நாள் நான் ஓய்ந்திருந்தேன். அது போல நீங்களும் ஆறு நாள் ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிறதுக்கு உங்களுக்கு பலன் தரேன், ஏழாவது நாள் ஓய்வு நாளா இருங்க அப்படின்றார். ஆனால் உலகத்தாருக்கு ஏழ ஏழாவது நாள் ஓய்வு நாள் என்பது என்ஜாய் பண்றதுக்குரிய நாள், மகிழ்ச்சிக்குரிய நாள், காலையில பத்து மணி வரைக்கும் தூங்குறதுக்குரிய நாள், ஏன் பன்னெண்டு மணி வரைக்கும் தூங்குறதுக்குரிய நாள். அப்புறம் அந்த உலகத்தாருக்கு என்னன்னா Sunday தான் என்ஜாய் பண்ற நாள், சினிமாவுக்கு போற நாள், கொண்டாட்டத்துக்கு கொண்டாட்டத்துக்கு போற நாள், ஃப்ரெண்ட்ஸோட கூடி கும்மாளம் கொட்டுற நாள். அது வந்து அவங்களுக்கு தப்பு இல்லை, ஏன்னா அவங்களுக்கு தெரியல. ஆனால் கிறிஸ்தவர்களாகிய நமக்கு தேவன் கொடுத்த கட்டளை என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா, ஏன் இந்த ஓய்வு நாளை மனிதனுக்காய் உண்டாக்கினார் என்றால், தேவன் ஆறு நாட்களும் அவனுக்கு ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்க பலன் கொடுத்த தேவனை அந்த ஓய்வு நாளில் நாம் அவருடைய நாமத்துக்கு மகிமை செலுத்தும்படியாய் நமக்குன்னு ஒரு ஓய்வு நாளை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. அதனாலதான் இயேசு கிறிஸ்து சொல்றாரு, ஆஹ் ஓய்வு நாள் அப்படின்னு சொல்றது வந்து மனிதனுக்காக உண்டாக்கப்பட்டதுப்பா, ஓ இதுக்காக உண்டா. அதாவது அவங்க என்ன பண்றாங்க, சீஷர்கள் போய் அப்படி நடந்து போய்கிட்டு இருக்கும்போதே அந்த வயக்காட்டு வழியா போகும்போது அங்க இருக்கிற கதிர்கள் அப்படி அப்படியே பிச்சு அப்படி வாயில போடுறாங்க. அப்ப அவங்க சொல்றாங்க, ஏன் நீங்க இது மாதிரி பண்றீங்க உங்க சீஷர்கள், நான் ஓய்வு நாள் அன்னைக்கு என்ன இவங்க இது மாதிரி எல்லாம் பண்றாங்க அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு பாரம்பரியத்தை கடைப்பிடிக்கிற மாதிரி அவங்க ஒரு மாதிரி சொல்றாங்க. அப்ப ஆண்டவர் சொல்றார், ஓய்வு நாள் எதற்கு ஆரம்பிக்கப்பட்டது? ஓய்வு நாளுக்காக மனிதனா, மனிதனுக்காக ஓய்வு நாளா அப்படின்னு சொல்லி அவர் பேசும்போது ஆஹ் பேசும்போது ஆஹ் இயேசு கிறிஸ்து இப்படி பேசுகிறார். ஆனால் உண்மையிலேயே பழைய ஏற்பாட்டு காலத்தின்படி ஆண்டவர் சொன்னது நமக்காக தான் ஓய்வு நாளை உண்டு பண்ணியிருக்கிறார் ஆண்டவர். எவ்வளவு ஒரு அன்புள்ள ஆண்டவர் பாருங்களேன். என் பிள்ளை அவர் அப்படி உண்டாக்கலைன்னா இன்னைக்கு ஏழு நாள் வேலை செய்யணும், ஏழு நாள் கஷ்டப்படணும். ஆனா இன்னைக்கு அப்படி இல்லை. ஏ தேவன் நம்மேல் பிரியம் வைத்ததுனால அவர் ஓய்வு நாள் என்ற ஒன்றை நமக்கு உண்டாக்கி மனிதனுக்கென்று கொடுத்திருக்கிறாரே ஒழிய, முதல்ல ஒரு ஓய்வு நாளை வச்சுட்டு அதுக்காக மனுஷனை உண்டாக்கல. அவர் மனிதனுக்காய் ஓய்வு நாளை உண்டாக்கி கொடுத்தார். அதைத்தான் இயேசு கிறிஸ்து புதிய ஏற்பாட்டில் அழகாய் சொல்லுகிறார். இன்னைக்கு அநேகர் வந்து கிறிஸ்தவர்கள் ஆஹ் Sunday இந்த ஒரு காரியத்தை மறந்து அவங்களுக்கு இஷ்டம்னா அவங்க போவாங்க, இல்ல ஒரு வாரம் எனக்கு முடியல, நான் நைட் டியூட்டி பார்த்துருக்கேன், எனக்கு வந்து ரொம்ப டயர்டா இருக்குன்னா அவங்க போக மாட்டாங்க. ஆனா இது பெரிய தவறு. அது மாதிரி சில நேரங்கள் வந்து அவங்க சில முக்கியமான விஷயங்கள் நடந்ததுன்னா அவங்க போக மாட்டாங்க. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, ஓய்வு நாளை குறித்து எச்சரிக்கையா இருப்பாயாக. உனக்குத்தான் ஓய்வு நாள், மனிதனுக்காக உண்டாக்கப்பட்டதுதான் ஓய்வு நாள். ஆனால் அந்த ஓய்வு நாளை குறித்து நீ எச்சரிக்கையாக இருக்கணும். என்ன பண்ணக்கூடாது? உன் சொந்த பேச்சை பேசாத, உன் சொந்த காரியத்தை பார்க்காத. அப்ப என்ன செய்யணும்? கர்த்தரை தேட வேண்டும். அல்லேலூயா. பாத்தீங்களா, நமக்குன்னு சொல்லி எவ்வளவு பெரிய ஒரு கிஃப்ட் உலகமெங்கிலும் பிரியமானவர்களை, இங்க இல்ல, உலகம் எங்கிலும் Sunday ஏற்படுத்தப்பட்டது. ஆமென். இப்ப நீங்க அதே தெரிஞ்சுக்கலாம், தேவன் உலகத்தை உண்டாக்குனாரா இல்லையான்றதுக்கு இதுக்கு ஒரு அடையாளம்.
ஆமென். ஆண்டவர் உலகத்தை உண்டாக்குனாரு. அவரு ஒரு ஓய்வு நாளை உண்டாக்கி அதை மனிதர்களுக்கு என்று கொடுத்தார். இன்னைக்கு உலகம் முழுக்க அந்த ஓய்வு நாளை கொண்டாடுறாங்க. ஆனா அந்த ஓய்வு நாளை அனுபவிக்கிறவங்க அந்த ஓய்வு நாளை உண்டாக்கின தேவனை அவங்க தேவன்னு ஏற்றுக்கொள்றதில்ல, மறந்துடுறாங்க. <laughs> என்ன ஒரு காரியம் பாருங்க இல்லையா? தேவன் உண்டாக்குனாரு, அவர் மனிதர்களுக்கென்று ஓய்வு நாளை கொடுத்தார். ஏன் அப்படின்னா அந்த ஓய்வு நாள்ல நாம் முதல்ல தேவனை, நம் ஆத்துமாவை நம்ம தாழ்த்தணுமா, நம்ம ஆத்துமாவை நம்ம வந்து தாழ்த்தணுமா. அதுக்கு தான் ஓய்வு நாள். அந்த சத்தியம் கேட்கிறோம், தேவனை வந்து மகிமையா பாடுறோம். அந்த வார்த்தைகளை கேட்கும்போது நம்ம ஆத்துமாவை நம்ம தாழ்த்த வேண்டும். அந்த ஒரு நாள் தேவனுக்குரிய நாள், அதை நம்ம திருடக்கூடாது. ஆறு நாள் நமக்கு, அந்த ஒரு நாள் ஆண்டவருக்கு. ஆனா அந்த ஓய்வு நாளை ஆண்டவர் நமக்கென்று தான் கொடுத்திருக்கிறாரு. அதுக்கு நம்ம அதை கொண்டாடுறதுக்கு அல்ல. தேவனுடைய சமூகத்தில் ஆனந்தமாய் அவரை பாடி துதிக்க, அவர் சத்தியத்தை கேட்க, நம் ஆத்துமாவை தாழ்த்த. இப்படி செய்கிற ஒவ்வொருவருக்கும் ஆசீர்வாதங்கள் நிச்சயமாக உண்டு. ஆனால் பிசாசானவன் என்ன பண்ணுவான்? கரெக்டா செக் வைப்பான். சண்டே ஆலயத்துக்கு போகாத படிக்கு கரெக்டா ஒரு செக் வைப்பான். செஸ் விளையாடும் போது ஒரு செக் வரும் தெரியுமா? அது போல ஒரு செக் வச்சிருவான் சண்டே சர்ச்சுக்கு போகாம. அப்ப ஆசீர்வாதத்துக்கு அது தடை. அதை நான் புரிந்து கொள்ள வேண்டும். என்ன நடந்தாலும் சரி, அதிகாலையில நான் தேடி நான் ஆலயத்துக்கு போயிருவேன். ரொம்ப இக்கட்டான நிலைமை, உங்களால முடியலையா, ஈவினிங் டைம்ல கூட ஆலயத்துக்குள்ள உங்க காலை வச்சு தேவனை துதித்து சத்தத்தை கேட்டு தேவனுடைய சமூகத்துல கடந்து வாருங்கள். ஏன்னா அநேக ஆசீர்வாதங்கள் ஜெப ஆலயத்துலதான் நடந்திருக்கு. நம் குடும்பத்துக்கு ஆசீர்வாதம் வேணும்னா நிச்சயமாக ஓய்வு நாள் நமக்கென்று படைக்கப்பட்டதுதான். ஆனால் அதை நாம் தேவனுக்கென்று கொடுக்கும்போது மிகுந்த ஆசீர்வாதம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.